இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம சுடரோட உடம்புக்குள்ளே நம்ம இவங்க இருக்காங்கல்ல, இந்து போயிட்டு அவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இன்றைக்கான எபிசோடு. அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே குழந்தைகளோட கொஞ்சம் விளாடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இவங்க இருக்காங்கல்ல அஞ்சலி, அவங்கள கொஞ்சம் அவங்க கன்னத்தில் வந்து முத்தம் கொடுக்காங்க. அதுக்கடுத்து வந்து கவினை கூப்பிட்டு, கவின் நீ ஒழுங்காக ஸ்கூலுக்கே போக மாட்டே, இப்போல்லாம் ரெகுலராக போறியா, நல்லா படிக்கணும் சரியா, அப்பாவெல்லாம் யாருமே தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அது கேட்ட உடனே வந்து குழந்தைகளுக்கு வந்து டவுட் வந்துடுது, என்ன இது, இது வந்து சுடர் மாதிரியே பேசலையே, வேறு மாதிரி பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உடனே அபி வந்து கேட்குறாங்க, என்ன சுடர் என்னாச்சு, எதுக்கு நீங்கள் இப்போ ஒரு மாதிரி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. சரி வாங்க நம்ம இப்போ போய் வந்து கண்ணாமூச்சி விளையாட்டு விளாடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே குழந்தைகள்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கோம் இப்போ வா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏன் உங்களுக்கு பிடிக்கலையா, வாங்க விளாடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வாங்க விளாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விளாட ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாருமே கண்ணை கட்டி கண்ணை கட்டி எல்லாருமே மாற்றி மாற்றி கண்ணை கட்டி அந்த ரூமுக்குள்ளே வந்து ஒளிஞ்சு பிடிச்சி விளாட்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி ஒளிஞ்சு பிடிச்சி விளாண்டாச்சு, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அஞ்சலி சொல்கிறாங்க. உடனே அபி வந்து சொல்கிறாங்க, இந்நேரம் நம்ம அம்மா மட்டும் இருந்திருந்தால் உடனே நமக்கு சமைச்சு கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம சுடர் இருக்காங்கல்ல, அவங்க சும்மா இல்லாமல் அது அம்மா தான் நான் இருக்கேன்ல, நான் போய் சமைச்சு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிடுறாங்க. உடனே குழந்தைகளுக்கெல்லாம் அப்பையும் டவுட் வருது, என்னடா இது திடீர்னு நான் சுடர் வந்து நம்மளை அம்மான்னு சொல்கிறாங்களே, என்ன இது ஒரு மாதிரியாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம காவியா வந்து சொல்கிறாங்க. உடனே அஞ்சலி வந்து இப்போ என்ன அவங்க என்ன பண்ணால் என்ன, நமக்கு தான் சாப்பாடு வருதுல்ல, சாப்பாடு வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து அஞ்சலி சொல்கிறாங்க. ஆமாம் நமக்கு சாப்பாடே போதும் அப்படிங்கிற மாதிரி கவின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் வழக்கம் போல் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் பிடிச்ச அந்த இந்த பிரியாணி இருக்குல்ல, வெஜிடபிள் பிரியாணி, அதை வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை வந்து நல்லா கம்ம கம்மன்னு சமைச்சு மேலே எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்தோடனையும் அந்த வாசனை கண்டுபிடிச்சே வந்து எல்லாருமே சொல்லிடுறாங்க, இது வந்து பிரியாணி தானே அப்படிங்கிற மாதிரி எல்லா குழந்தைகளும் சொல்கிறாங்க. ஆமாம் உங்களுக்கு பிடிச்ச பிரியாணி தான் சமைச்சு கொண்டு வந்திருக்கேன், எல்லோரும் நல்லா சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பிளேட்டில் எல்லாத்துக்குமே போட்டு கொடுக்காங்க. அவங்களோட பெட்ரூம்லேயே வச்சு எல்லாம் வெளுத்து கட்டுறாங்க. எல்லாருமே சூப்பராக இருக்குது, இன்னும் கொஞ்சம் வைங்க இன்னும் கொஞ்சம் வைங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் நிறைய வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி சாப்பிட்டு நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து நைட் நேரம் ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் வந்து நம்ம இவங்க இருக்காங்களே எழிலோட அம்மாவோட ரூமுக்கு போகிறாங்க. போன உடனே வாமா என்னம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அத்தை அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. ஃபஸ்ட்டு வந்து அத்தன் கூப்பிட்ட உடனே அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க, என்னம்மா கூப்பிட்டா சுடரு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ஐயோ நம்ம வேறு அத்தன் கூப்பிட்டோமோ, சுடர் எப்படி கூப்பிடுவா, அம்மா தானே கூப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து இந்து மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து அம்மா நான் அம்மான்னு கூப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அம்மான்னு கூப்பிட்டியா, எனக்கு வந்து அத்தன் கேட்டுச்சு, சொல்லுமா சுடர் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே இல்லைம்மா நீங்கள் மாத்திரை போடணும்ல அதான் தண்ணி கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா இது புதுசாக இருக்குது, நான் இதெல்லாம் நீ கொண்டு வர மாட்டியே, இது எப்படி உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் இத்தனை நாளாக வந்து உங்கள் வீட்டில் நான் இருக்கேன், எனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு, அதனால் நீங்கள் குடிங்க மாத்திரை போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு அவங்க வந்து மாத்திரை போட்டுறாங்க. மாத்திரை போட்டு முடித்த உடனேயும் அம்மா உங்களுக்கு காலெல்லாம் வலிக்கும்ல கொடுங்கம்மா நான் அமுக்கி விட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐயோ வேண்டாம் சுடர் இதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொடுங்கம்மா நான் அமுக்கி விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை வச்சு அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த நேரத்தில் வந்து நம்ம எழிலோட அம்மாவுக்கு வந்து ஞாபகம் வருது, நம்ம இந்துவோட ஞாபகம், எங்கள் இந்து இருந்தால் இப்படி தான் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு பக்கத்தில் இந்துவோட ஃபோட்டோ இருக்குது, அதை எடுத்துகிட்டு சுடர் அங்கிட்டு போன பிறகு அந்த ஃபோட்டோ எடுத்து பார்த்துட்டு உன்னை பார்த்த மாதிரியே இருந்துச்சுமா ஏன்னே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அடுத்து வந்து நம்ம இவங்களை இந்து வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. குழந்தைகளை பார்த்தாச்சு, நல்லா விளாண்டாச்சு, அத்தை கூட ஜாலியாக பேசியாச்சு. அடுத்து வந்து நமக்கு வந்து ஒரே வந்து நம்ம ஹஸ்பண்டு கூட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எழில பார்க்க போகிறாங்க. அவர் பார்த்தா அசந்து அங்கே தூங்கிக்கிட்டு இருக்காரு. இவங்க அப்படியே மெதுவாக போகிறாங்க. சுடர் பக்கத்தில் போய் உட்காந்துக்கிட்டு எழில் சார் இருக்கார்ல, அவரோட கையை வந்து எடுத்து அவங்களோட கன்னத்தில் வச்சு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவர் கொஞ்சம் தூக்கத்தில் அசதி வந்தோடனே டக்குன்னு தூக்கத்தில் கலைஞ்சு அங்கிட்டானே திரும்பி போய் படுத்துக்கிறாரு. டக்குன்னு பார்த்தா இவங்களும் எந்திரிச்சு போய் அவங்க பக்கத்துலேயே படுத்துட்டு அவங்க அதாவது ஆப்போசிட்டாக உட்காந்து படுத்துக்கிட்டு அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சாரி சாரி எலி, என்னை மன்னிச்சிருங்க, நான் அவங்க கூட லைஃப் லாங்காக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இடையிலேயே நான் போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது, விதி எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழில பார்த்துக்கிட்டு எங்கிட்ட சைடில் படுத்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இன்றைக்கான எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.